அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை, மாதம் முதல் தேதி செப்டம்பர் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, குரோதி வருடம் ஆவணி மாதம் பதினாறாம் தேதி. இன்றைக்கி திதி பார்த்திங்கன்னா சதுர்தசி திதி பின்னிரவு ஐந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும், அதாவது மறுநாள் காலையில் ஐந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து அமாவாசை திதி இருக்குது. இன்றைக்கி நட்சத்திரம் பார்த்திங்கன்னா ஆயில்ய நட்சத்திரம் இரவு ஒன்பது நாற்பத்தெட்டு வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து மக நட்சத்திரம் இருக்குது. யோகம் பார்த்திங்கன்னா இரவு ஒன்பது நாற்பத்தெட்டு வரைக்கும் சித்த யோகம் இருக்குது. அதுக்கு பிறகு வந்து மரண யோகம் இருக்குது. இன்றைக்கி மாத சிவராத்திரி, சிவ வழிபாடு செய்கிறது நல்லது. இன்றைக்கி சூரிய உதயம் பார்த்திங்கன்னா காலையில் ஐந்து ஐம்பத்தேழுக்கும் சூரியன் மறைவு மாலை ஆறு பத்தொம்போதுக்கும் இருக்குது. நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் ஏழு நாற்பத்தைந்து முதல் எட்டு நாற்பத்தைந்து வரை இருக்குது. மதியம் மூணு பதினைந்து முதல் நாலு பதினைந்து வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் பத்து முப்பது முதல் பதினொன்று வரை இருக்குது. மதியம் ஒன்று முப்பது முதல் ரெண்டு முப்பது வரை இருக்குது. ராகு காலம் பார்த்திங்கன்னா மாலை நாலு மு முப்பதுலேருந்து ஆறு மணி வரை இருக்குது. யமகண்டம் பகல் பன்னெண்டு மணிலேருந்து ஒன்று முப்பது வரை இருக்குது. குளிகை பார்த்திங்கன்னா பிற்பகல் மூணு மணிலேருந்து நாலு முப்பது வரை இருக்குது. இன்றைக்கி ஆயிலி நட்சத்திரம் இரவு ஒன்பது நாற்பத்தொம்போது வரைக்கும் இருக்குது. அதில் என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நவகிரக வழிபாட்டுக்குண்டான நவகிரகத்துக்குண்டான பரிகாரங்கள் செய்கிறதுக்கு நல்லது. வண்டி வாகனம் ஓட்ட கற்றுக்கிறது, ஆயுதம் பயில்றதுக்கும், அதே மாதிரி இடம் சம்பந்தமான வழிபாடு செய்கிறதுக்கும், கிணறு கிணறு வெட்டுறதுக்கும், தாலி செய்கிறதுக்கு, மந்திரம் ஓதுறதுக்கெல்லாம் இந்த நாள் வந்து ஏற்ற நட்சத்திரமாக இருக்குது. இப்போ சதுர்தசி திதியில் என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அழகு சம்பந்தமான பொருள், அதாவது பல்லு சீரமைக்கிறது, எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது, கறி சாப்பிடலாம், பயணம் மேற்கொள்ளலாம். சுக்லபட்சம் அதாவது தேய்பிறையாக இருந்ததுன்னா திருமணம் இல்லாத மல்ல மற்ற செயல்களை செய்கிறதுக்கு உகந்த திதியாக இருக்குது சதுர்தசி திதி. ஆக மொத்தம் இன்றைக்கி நாள் முழுக்க ஒரு சராசரி நாளாக தான் இருக்குது. பார்த்து அமைதியாக பொறுமையாக இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது நல்லது. கிரக நிலைகளில் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில் சூரியனும் தனுசு ம தனுசு ராசிக்கும் மகர ராசிக்கும் இது வந்து சந்திராசிரமம் இருக்கிற மாதிரி இருக்குது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசிக்கு வெள்ளி, ரிஷப ராசிக்கு பந்தயம், மிதுன ராசிக்கு அலைச்சல், கடக ராசிக்கு அசதி, சிம்ம ராசிக்கு வரவு, கன்னி ராசிக்கு இறை வழிபாடு, துலாம் ராசிக்கு புகழ்ச்சி, விருச்சிக ராசிக்கு ஆர்வம், தனுசு ராசிக்கு ஆதரவு, மகர ராசிக்கு பெருமை, கும்ப ராசிக்கு சிந்தனை, மீன ராசிக்கு நன்மை. இது எல்லாமே கிரகம் சந்திரனை பொறுத்து இருக்குது. இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோம்னா மேஷ ராசி பார்த்திங்கன்னா இன்றைக்கி கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது.
நல்லதும் கெட்டதும் கலந்த மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்துக்காக சின்னதாக செலவு செய்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி கோயில் பண்டிகை பூஜையில் கலந்துக்கிறதுனால மனசுக்கு கொஞ்சம் சந்தோஷத்தை தர மாதிரி இருக்குது. இன்றைக்கி முக்கிய முடிவுகள் எதுவும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. குடும்பத்தில் சின்ன சின்ன சச்சரவுகள் இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி ஆடம்பர பொருட்கள் வாங்கும் போது கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. குடும்பத்தோட வெளியூர் பயணம் போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. வியாபாரத்தில் கொஞ்சம் முன்னேற்றங்கள் இருக்கும். அதே மாதிரி கடன்களும் ஓரளவுக்கு குறியிற குறையிற மாதிரி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வேலை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. கொஞ்சம் திம் திட்டமிட்டு சமாளிக்க வேண்டியது அவசியம். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட வேலைகளில் தவறுகள் எதுவும் ஏற்படாமல் அமைதியாக திறமையாக செய்ய வேண்டியது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா பேசும்போதை கொஞ்சம் கவனமாக பார்த்து பேச வேண்டியது நல்லது. ஏன்னா சின்ன சின்ன வார்த்தைகளால் தான் இன்றைக்கி பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. கொஞ்சம் ஈகோ ஏதாவது இருந்ததுன்னா அதை ஒதுக்கி வைக்கிறது ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி செலவுகள் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்கு சின்னதாக கடன் வாங்குகிற அளவுக்கு போகிற மாதிரி இருக்குது. பார்த்து கவனமாக பணத்தை கையாளுறது அவசியம். வரவுகள் இருந்தாலும் கடன் வாங்காமல் உங்களோட செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் ஓய்வு எடுக்க வேண்டியதாக இருக்குது. இல்லைன்னா நரம்பில் கொஞ்சம் பாதிக்கிற மாதிரி இருக்கும், தலைவலி ஏற்படுற மாதிரி இருக்குது. கொஞ்சம் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. ஆக மொத்தம் மேஷராசிக்கு நல்லதும் கெட்டதும் கலந்த ஒரு நாளாக இருக்குது. நல்லதுகளை நல்லபடியாக பார்த்து முன்னேற்றத்துக்கு பயன்படுத்திக்கிட்டு இருக்கிற கெடுதலை தாண்டி சவால்களை தாண்டி வரா மாதிரி தாண்டி வர்றது அவசியம். இன்றைக்கி பொறுமையும் நிதானமும் இருந்ததுன்னா நாள் முழுக்க உங்களுக்கு சாதகமாக அமைதியாக போகும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷபராசி. இன்றைக்கி வெற்றி வெற்றி நாளாக தான் இருக்குது. அதே மாதிரி சந்தோஷம் தரக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. நீங்கள் செய்கிற செயல்களில் எல்லாமே வெற்றி கிடைக்கிற மாதிரி இருக்குது. குடும்பத்தில் அமைதி நிலவக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உறவினர்களோட வருகையால் மகிழ்ச்சி தரும். அதே மாதிரி பசங்களோட விருப்பங்கள் இன்றைக்கி நிறைவேற வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா கோயில் விஷயமாக வெளியூர் பயணம் போகிற வாய்ப்புகள் அமையும். வியாபாரம் இன்றைக்கி சிறப்பாகவே நடைபெறக்கூடிய நாளாக இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க சுறுசுறுப்பான ஒரு நாள். நல்ல ஒரு உங்களோட செய்யக்கூடிய செயல்களை எல்லாமே திட்டமிட்டு முயற்சி செஞ்சு எல்லாத்தையும் முடிக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. உங்களோட இன்றைக்கி பரந்த மனப்பான்மை பல விஷயங்களில் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதே மாதிரி புதிய கருத்துக்களை கொண்டிருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட ஆர்வம் அதிகரிக்கிற மாதிரி இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு திறமைகளை நிரூபி நிரூபிக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். குறித்த நேரத்துக்குள்ள உங்களோட வேலைகளை முடிச்சுட்டு சந்தோஷமாக உங்களோட வேலைகளுக்காக பாராட்டும் பேரும் பெற்று ஜாலியாக லைஃப் என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நேர்மையான மற்றும் நேர்மறையான ரொம்ப பாசிட்டிவாக இன்றைக்கி துணைக்கூட பழகிற மாதிரி இருக்குது. நல்லா உங்களை ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதல் ஏற்படுற மாதிரி இருக்கும். சந்தோஷம் ரெட்டிப்பாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிகம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நிதி நிலைமை திருப்திகரமாகவே இருக்குது. அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. சாதகமான பலன்கள் இருக்குது. ச கண்டிப்பாக சேமிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அதே ஆக மொத்தம் ரிஷபராசிக்கு ஏற்றம் தரக்கூடிய நாளானும் வெற்றிகரமான நாளாகவும் இந்த நாள் இருக்குது. சந்தோஷமாக இந்த நாளை சாதகமாக பயன்படுத்திக்கிறது உங்களுக்கு நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. தனக்கூட இன்றைக்கி வீண் மனஸ்தாபங்கள் ஏற்படும். அதே மாதிரி பசங்களோட ஆரோக்கியத்துக்காக சின்ன தொகை செலவு செய்கிற மாதிரி இருக்குது. சேமிப்பு குறையிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு மனசை தளர விடாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. எதிர்பார்த்த உதவி உரிய நேரத்தில் கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் தாமதமாகிற மாதிரி இருக்கும். பணப்பற்றாக்குறையை சமாளிக்கணும்னா கொஞ்சம் சிக்கனமாக செலவு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. இன்றைக்கி மகிழ்ச்சி குறைவாக தான் இருக்குது. ஜாலியாக இருக்கணும்னு ஆசைப்பட்டு எந்த ஒரு டென்ஷனும் ஏற்றிக்காதீங்க. உங்களோட வெற்றியை நோக்கி உங்களோட இலக்குகளை அமைச்சிக்கிட்டு அதுக்குண்டான முயற்சிகளில் கொண்டு போகிறது நல்லது. இன்றைக்கி குறிப்பாக நீங்கள் எந்த ஒரு அதிர்ஷ்டத்தையும் நம்பாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு எங்கே எந்த விஷயம் என்ன காரியம் செஞ்சாலும் மு முடிஞ்ச அளவுக்கு யதார்த்தமான அணுகுமுறை தேவைப்படுது. அப்போ தான் ஓரளவுக்கு சாதகமான பலன் கிடைக்கும். தேவையில்லாத பிரச்சனைகளோ வா வாக்குவாதங்களோ பண்ணாமல் பார்த்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா குடும்ப பிரச்சனை இருக்கிற மாதிரி இருக்குது. துணைக்கூட மோதல் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. தவறான புரிதல் ஏற்படுற மாதிரி இருக்குது. அதனால் ரெண்டு பேரும் முடிஞ்ச அளவுக்கு பேசி தீர்த்துக்க முயற்சி செய்கிறது நல்லது. இல்லைன்னா அமைதியாக ஒதுங்கி போகிறது ரொம்பவும் நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. செலவுகள் பார்த்திங்கன்னா கூடுதலாக இருக்கிற மாதிரி இருக்கும். சுமையாக இருக்கிற மாதிரி இருக்கும். வருத்தத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. கவனமாக பணத்தை கையாள வேண்டியது இன்றைக்கி அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள்கிட்ட இன்றைக்கி மன உளைச்சல் இருக்கிற மாதிரி இருக்குது. பதட்டம் இருக்கிற மாதிரி இருக்குது. காடல் கால் வலி, உடல் வலி, முதுகு வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. ஓய்வு எடுக்க வேண்டியது அவசியமாக இருக்கும். ஆக மொத்தம் மிதுன ராசிக்கு கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. பெருசாக எதையும் எதிர்பார்க்காம இந்த நாள் போகட்டும்னு விட்டுக்கிறோங்க. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு கலவையான ஒரு நாள் தான். பசங்க மூலியமாக சின்ன சின்ன மகிழ்ச்சி தர மாதிரி நிகழ்ச்சிகள் நடக்கும். குடும்பத்தில் பெரியவங்களோட இருந்த கருத்து வேறுபாடுகள் கொஞ்சம் குறையும். இன்றைக்கி ரொம்ப அதிகமான பலன்களை எதிர்பார்க்க வேண்டாம். உங்களோட அணுகுமுறையில் இன்றைக்கி உறுதி அவசியமாக தேவைப்படும். குடும்பத்தில் பெரியவங்களோட விட்டு கொடுத்து ஜாலியாக நாளை கொண்டு போகிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. வீட்டுக்கு தேவையான ஆடை ஆபரணம் வாங்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நல்ல ஒரு திருப்தியும் சந்தோஷமும் ஏற்படுற மாதிரி இருக்கும். சிலருக்கு தொழில் விஷயமாக பயணம் போகிறதுக்குண்டான வாய்ப்புகள் அமையும். ஆக மொத்தம் கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. அமைதியாக ஜாலியாக கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சூழ்நிலை சரியாக இல்லை. வேலை பளுவோ இல்லைன்னா நீங்கள் செய்கிற காரியங்களில் தடைகளோ தாமதங்களோ இருக்கிற மாதிரி தான் இருக்கும். கவலைப்படாதீங்க. விடாமுயற்சிகளையும் அதே மாதிரி திட்டமிட்டு வழிமுறைகளில் பயன்படுத்தி செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்திங்கன்னா கருத்து வேறுபாடு ஏற்படும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வாக்குவாதங்களோ எதுவும் பிரச்சனை ஏற்படாமல் பார்த்துக்கிறது நல்லது. மனசு விட்டு பேசுங்க. முடியலன்னா அமைதியாக இருங்க. எந்த ஒரு பிரச்சனையும் கிளப்பிக்காதீங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, ஆனால் செலவுகளும் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் பணத்தை கவனமாகவும் சாதுரியமாகவும் செலவு செய்கிறது நல்லது. பார்த்து கையால் பணத்தை கையாளும் போத கவனம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு குழந்தைகளுக்காக குழந்தைங்களுக்காக சின்னதாக செலவு செய்கிற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு கொஞ்சம் கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. ஆக மொத்தம் கடகராசிக்கு கலவையான ஒரு நாள் தான். இந்த நாளில் நல்லதும் கெட்டதும் இருக்குது. பார்த்து நிதானமாக சூழ்நிலைக்கேற்ப உங்களோட சுற்றி இருக்கிறவங்கள அனுசரித்து போகிறது நல்லது. அமைதியும் பொறுமையும் அவசியம் இன்னைக்கு. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு ரொம்ப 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 கவனமாக இருக்க வேண்டிய நாளாக தான் இருக்குது. தேவையில்லாத அலைச்சல் ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும் பயணங்கள். சிலருக்கு பார்த்திங்கன்னா வாகனங்களால் வண்டியால் வீண் விரயங்கள் ஆகிற மாதிரி இருக்குது. பெரியவங்களோட ஆலோசனை கேட்டு நடக்கிறது நல்லது. அப்போ தான் வியாபாரத்தில் சின்னதாக கொஞ்சம் ஏற்றம் தெரிகிற மாதிரி இருக்கும். உறவினர்கள் ஓரளவுக்கு ஆதரவாக இருப்பாங்க. குடும்பத்தில் கொஞ்சம் அமைதி இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் பார்த்து நீங்கள் நடந்துக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. நீங்கள் இன்றைக்கி செய்கிற காரியங்களில் நல்ல ஒரு ஆக்கப்பூர்வமான பலன்கள் கிடைக்கிறதுக்கு தாமதமாகும். உங்கள்கிட்ட தன்னம்பிக்கையும் உறுதியும் இழந்து எதையோ இழந்த மாதிரி இருக்கீங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்களே பாசிட்டிவாக மோட்டிவேட் பண்ணி கொண்டு வர வேண்டியது அவசியம். உங்களுக்கு இன்றைக்கி மாற்றங்களும் பயணங்களும் இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்களே உற்சாகமாக இன்றைக்கி நாளை கொண்டு போகிறது அவசியம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி முறையாக செய்யணும். அதே மாதிரி உங்களோட காரியங்கள் எல்லாமே அதிகமாக இருக்கிறனால தவறுகள் ஏற்படாமல் பார்த்து செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற பாதுகாப்பில்லாத உணர்வு காரணமாக துணைக்கிட்ட தேவையில்லாத வார்த்தைகளை பேசுகிற மாதிரி இருக்கும். அதை தவிர்க்கிறது நல்லது. பக்குவமான அணுகுமுறை இன்றைக்கி நல்லா தேவைப்படும். அமைதியாக போ பேசுகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பணப்பற்றாக்குறை இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட உடனடி தேவை, அதாவது அத்தியாவசிய தேவைக்கு சமாளிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தலைவலி இல்லைன்னா தொண்டை வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. கவனமாக இருக்கிறது நல்லது. ஆக மொத்தம் சிம்ம ராசிக்கு கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. அமைதியாக பொறுமையாக ஓய்வெடுங்க. முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி நாளில் கோயிலுக்கு போயிட்டு வர்றது சாதகமாக இருக்கும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னி ராசி. பொலிவான ஒரு நாள், உற்சாகமான நாளாக இருக்கும். அது உங்ககிட்டயே நல்லாவே தெரியும். நண்பர்கள் மூலம் எதிர்பார்த்த உதவிகள் ஈஸியாக கிடைக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நீங்கள் நினச்ச மாதிரி சில விஷயங்கள் உங்களுக்கு நடக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. எந்த சமயத்துலேயும் பொறுமையாக இருந்து காரியத்தை சாதிக்க வேண்டியது நல்லது. உணர்ச்சி வசப்படாமல் ஜாலியாக நாளை கொண்டு போங்க. இன்றைக்கி வந்து ஒரு சில நேரங்களில் முக்கிய முடிவுகள் எதுவும் எடுக்க வேண்டாம். அதை தள்ளி வச்சுக்கிறது நல்லது. எல்லா விஷயத்தையும் ஜாலியாக கேஷுவலாக எடுத்துக்கிட்டு போனீங்கன்னா இன்றைக்கி நல்ல ஒரு சாதகமான நாளாக இருக்கும். இன்றைக்கி உறவினர்கள் பக்கபலமாக இருப்பாங்க. திருமணம் சுப காரியங்கள் சம்மந்தமான சுப காரியங்களில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இன்றைக்கி ஒரு சில விஷயங்களில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி உங்களோட செயல்திறனில் நம்பிக்கையோடு செய்யக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் வேலை செய்கிற விதம், உங்களோட செயல்களில் க கையாளும் விதம் வந்து நல்ல ஒரு பெருமையை தேடித்தர மாதிரி இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியாக ஜாலியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. பரஸ்பர அன்பு இருக்குது, புரிதல் இருக்குது. சந்தோஷமான நாளாக இன்றைக்கி கொண்டு போக வாய்ப்புகள் அதிகம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி பணப்பழக்கம் நல்லாவே இருக்குது. அதே மாதிரி சேமிக்கிறதுக்கும் பயனுள்ள வகையில் திட்டமிட்டு எதிர்காலத்துக்கு உண்டான சேமிப்பில் சே சேர்வதற்கும் வாய்ப்பு இருக்குது. அது உங்களுக்கு திருப்தியை தர மாதிரி இருக்கும். நிதி நிலைமை சுதந்திரமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற பாசிட்டிவ் எண்ணங்கள் உங்களை ஆரோக்கியமாக வச்சுருக்கோம். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக மொத்தம் கன்னிராசிக்கு ஒரு பொலிவான நாள், ஆரோக்கியமான நாளாக, பாசிட்டிவான நாளாக தான் இருக்குது. எந்த ஒரு விஷயத்துலையும் கொஞ்சம் கவலைப்படாமல் ஜாலியாக இந்த நாளை மட்டும் என்ஜாய் பண்ணுங்கள். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு கொஞ்சம் டபுள் நாளாக இருக்குது. ஆரோக்கியம் சூப்பராக இருக்கும். அதே மாதிரி கோயில் விஷயங்களில் ஈடுபாடு அதிகரிக்கிற மாதிரி இருக்குது. பெரிய மனிதர்களோட அறிமுகம் கிடைக்கும். சுப செலவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அசையா சொத்துக்களால் நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். இன்றைக்கி நாள் உங்களுக்கு பல விஷயங்களில் சாதகமாக அமையும். புதிய தொடர்புகளை ஏற்படுத்தி கொள்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி உங்களுக்கு நாள் வந்து பயனுள்ளதாக இருக்கும். உங்களோட விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்கள் கூட வேலை செய்கிறவங்களும் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள்லையும் இருக்கிறவங்க உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. இன்றைக்கி வேலையில் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு புதிய வாய்ப்புகள் நல்லா அமையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சரியாக பயன்படுத்திக்கிறது நல்லது. அதே மாதிரி வ வேலை விஷயமா பயணங்களும் இன்றைக்கி இருக்கிற மாதிரி இருக்குது. அது நல்லா சாதகமாக அமையும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்களோட சூழ்நிலைக்கு ஏற்ப சமாளிக்கிற திறன் பார்த்தீங்கன்னா துணை கூட இன்றைக்கி ஜாலியாக கொண்டு இருக்கு, நல்ல நாளை கொண்டு போகிற மாதிரி இருக்குது. ரெண்டு பேரும் வெளியில் நாளை வெளியில் போய் ஜாலியாக கொண்டு கொண்டாடக்கூடிய நாளாக தான் இருக்குது. குடும்பத்தோட இன்றைக்கி இனிமையாக நாளை கழிக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களோட கடின உழைப்புக்கு சின்னதாக இன்சென்டிவ் மாதிரி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பண வரவு நல்லாவே இருக்கும். அதே மாதிரி நீங்கள் வேலை செய்கிற இடமும் நீங்கள் செய்கிற காரியங்களுக்கு நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கிற மாதிரி இருக்கும். அது நல்ல ஒரு ஊக்கத்தொகையாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக மொத்தம் துலாம் ராசிக்கு இந்த நாள் பார்த்திங்கன்னா ஒரு சுபமான சுப செலவுகள் கொண்ட ஒரு ஜாலியான நாளாக தான் இருக்குது. சாதகமாக எல்லா காரியமும் பயன்படுத்திக்கிறது நல்லது. எந்த வாய்ப்பையும் தவறவிட வேண்டாம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. பணவரவு ஓரளவுக்கு சுமாராக இருக்கிற மாதிரி இருக்குது. உடல்நிலை பார்த்திங்கன்னா கொஞ்சம் சோம்பேறித்தனம் இருக்கிற மாதிரி இருக்கும். நண்பர்களோட ஆச ஆலோசனை பார்த்திங்கன்னா வியாபாரத்தில் வளர்ச்சி ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். இன்றைக்கி வந்து சிக்கனமாக செயல்பட வேண்டியது அவசியம். கடன்கள் ஓரளவுக்கு குறைய வாய்ப்புகள் இருக்குது. மன அமைதி இருக்கக்கூடிய ஏற் ஏற்படக்கூடிய நாளாக கொண்டு போகிறது நல்லது. இன்றைக்கி நீங்கள் செய்கிற காரியங்களில் பலன்கள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தாமதமாக இருக்கிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி சிறப்பான நாள் கிடையாது. ஆனால் எந்த ஒரு விஷயத்தையும் பெருசாக எதிர்பார்க்காம கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு பணிகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி செய்யக்கூடிய காரியங்களில் கொஞ்சம் அலைச்சல் இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால திட்டமிட்டு உங்களோட காரியங்களை செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா மனசல மனசளவில் சமையாக சமநிலையில் வச்சுக்கிட்டு இன்றைக்கி அவங்க கூட நகைச்சுவையாகவும் நட்பாகவும் ப பேசி பழக வேண்டியது அவசியம். அப்போ தான் வந்து நல்ல ஒரு புரிதல் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் பேசும்போத வார்த்தைகளை கவனமாக பார்த்து பா பே பார்த்து பேசுகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கொஞ்சம் வரவு கம்மியாக தான் இருக்குது. செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது.
முன்னாடி சொன்ன மாதிரி சிக்கனமாக செயல்பட்டால் கடன் வாங்காமல் நாளை கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு அம்மாவோட உடல்நிலைக்காக சின்னதாக செலவு செய்கிற மாதிரி இருக்கும். பெரிய பாதிப்பு ஒன்றும் இல்லை, கவலைப்பட வேண்டாம். பார்த்து நிதானமாக நாளை கொண்டு போகிறது அவசியம். ஆக மொத்தம் விருச்சிக ராசிக்கு கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. கொஞ்சம் பணப்பற்றாக்குறையும் அம்மாவோட உடல் ஆரோக்கியமும் கொஞ்சம் கவலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. இதையும் ஒரு கடமையாக செய்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசிக்கு இன்றைக்கி கொஞ்சம் குழப்பமான ஒரு நாள். வியாபாரத்தில் பெரிய முதலீடோ எதுவும் பெரிய கொடுக்கல் வாங்கலோ செய்யாமல் இருக்கிறது நல்லது. அதே மாதிரி உங்களுக்கு தெரியாதவங்க கிட்ட பேசும்போதை பார்த்து பேசுகிறது நல்லது. இல்லைன்னா பேசாமல் போகிறது இன்னமும் நல்லதாக இருக்கும். எல்லா விஷயத்துலையும் இன்றைக்கி ஒரு கண் கவனமும் கொஞ்சம் பொறுமையும் அவசியமாக தேவைப்படுது. இன்றைக்கி வந்து கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா மனசுக்கு நல்ல ஒரு ஆறுதலை தரும். இன்றைக்கி நாளை சிறப்பாக கொண்டு போகணுன்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் அமைதியாக உங்களோட பொறுமையாக சிந்திக்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் முடிவெடுக்கிறதுக்கு அவசரமாக எடுக்க வேணாம். அவசர முடிவுகளுக்கு எந்த ஒரு பலனும் கிடைக்காது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி கொஞ்சம் செய்யக்கூடிய காரியங்கள், ரெகுலராக செய்யக்கூடிய காரியங்களையும் கவனமாக செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. தவறுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. பார்த்து நடந்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஈகோ இல்லாமல் பேசி பழகிறது நல்லது. துணைக்கிட்ட இன்றைக்கி கோவத்தையோ உங்ககிட்ட இருக்கிற மனசு உளைச்சலையோ காட்டாமல் அமைதியாக கொண்டு போகிறது அவசியம். மனசு விட்டு பேசுகிறது இன்னமும் பலன் தரும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு ஏற்ற இறக்கங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. ஒரு சிலருக்கு பணப்பற்றாக்குறை ஏற்படுற மாதிரி இருக்குது. அதை கவலை அளிக்கிற மாதிரி இருக்கும். பார்த்து கவனமாக கையாள வேண்டியது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு இன்றைக்கி இருக்கிற மன உளைச்சலும் டென்ஷனும் பதட்டம், அதனால் உடல் வலி அர கால் வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அமைதியும் ஓய்வும் இன்றைக்கி அவசியமாக இருக்கணும். ஆக மொத்தம் தனுசு ராசிக்கு கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. பார்த்து நிதானமாக இந்த நாளை கொண்டு போகிறது நல்லது. எந்த ஒரு முடிவையும் இன்றைக்கி எடுக்க வேண்டாம். எந்த ஒரு நல்ல காரியத்தையும் தள்ளி வைக்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து ஒரு சந்தோஷமான ஒரு நாளாக இருக்கும். கலவையான ஒரு நாளாக தான் இருக்குது. பசங்க மூலிமா கொஞ்சம் சந்தோஷம் இருக்குது. அதே மாதிரி ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா திருமண பேச்சுவார்த்தைகளில் கொஞ்சம் மு முன்னேற்றம் இருக்கிற மாதிரி இருக்குது. பூர்வீக சொத்துக்களால் நல்ல ஒரு அனுகூலமான பலன்கள் ஏற்படும். உறவினர்களோட வருகை வந்து மகிழ்ச்சியும் தரும், செலவையும் தர மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் இன்றைக்கி பொருட்கள் வாங்கும் போத கவனமாக பார்த்து வாங்கிறது நல்லது. இன்றைக்கி நாளை கொஞ்சம் சிறப்பாக கொண்டு போகிறதுக்கு உங்கள் கையில் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு நீங்களே சுறுசுறுப்பாக மும்முரமாக உங்களோட காரியங்களை செய்கிறது உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் விட்டு கொடுக்க வேண்டாம்.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து நீங்கள் செய்கிற காரியங்களுக்காக புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வர மாதிரி இருக்கும். அதை தக்க வச்சுக்க வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. அது மூலிமா உங்களுக்கு நல்ல ஒரு ஆற்றலும் திறமையும் வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் அமையும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா அமைதி இருக்கிற மாதிரி இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் பெருசாக இல்லை. ஆனால் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி கொஞ்சம் நடந்துக்கிட்டிங்கன்னா இன்னமும் இனிமையாக போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். நாளை அமைதியாக கொண்டு போங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவும் இருக்குது, செலவும் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கொஞ்சம் கட்டுப்படுத்துனீங்கன்னா அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. பார்த்து நிதானமாக செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. கொஞ்சம் நல்ல ஒரு தூக்கமும் ஓய்வும் இருந்ததுன்னா இன்றைக்கி நாள் ஆரோக்கியத்தில் சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. ஆக மொத்தம் மகர ராசிக்கு கலவையான ஒரு நாள். நல்லதும் கெட்டதும் கலந்துருக்கு, வரவும் செலவும் கலந்துருக்கு. அதே மாதிரி ஆரோக்கியத்துலேயும் ஓய்வு இன்றைக்கி அவசியமாக இருக்குது. இன்றைக்கி நாளை சில காரியங்களுக்காக பயன்படுத்திக்கிறது நல்லது. ஆனால் எந்த ஒரு முக்கிய முடிவோ அவசர முடிவோ எடுக்காமல் நாளை பொறுமையாக கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து ஒரு அமோகமான வெற்றிகரமான ஒரு நாளாக இருக்குது. ஆன்மீகத்தில் அணுகுமுறை பார்த்திங்கன்னா நல்ல ஒரு திருப்தியும் சந்தோஷமும் தர மாதிரி இருக்கும். உங்களோட தன்னம்பிக்கையால் பல சாதனைகள் புரியக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி உங்களுக்கு கூடவே அதிர்ஷ்டமும் கலந்து அடிக்கிற மாதிரி இருக்குது. ஜாலியாக இன்றைக்கி உங்கள் நாளை கொண்டாடக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. பசங்களோட ஆரோக்கியத்துலேயும் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். தொழில் வியாபாரத்தில் வளர்ச்சிக்காக எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே வெற்றியை தரும். வீட்டுக்கு தேவையான புதிய பொருள் வாங்குகிற வாய்ப்புகள் இன்றைக்கி இருக்குது. வருமானமும் பெருகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. இன்றைக்கி வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட வேலைகளை அமைதியாக செய்வீங்க. உங்களோட காரியம் எல்லாமே இன்றைக்கி உங்களுக்கு வெற்றி பெற மாதிரி இருக்குது. நல்ல ஒரு திருப்தியான ஒரு நாள். சில ஆற்றலும் திறமையும் உங்களை நீங்களே மேம்படுத்திக்கிறதுக்கு இந்த நாள் உதவியாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள் துணைக்கூட இன்றைக்கி அனுசரணையான போக்கு, துணைக்கூட ஜாலியாக வெளியே போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு. அதே மாதிரி சில விஷயங்கள் உங்களுக்கு இன்றைக்கி நாளை வந்து இனிமையாக கொண்டு போகிறதுக்கு உண்டான சூழ்நிலைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். உறவில் நல்ல ஒரு புரிதலும் திருப்தியும் ஏற்படுற மாதிரி இருக்குது. அது எதிர்காலத்துக்கு நல்ல ஒரு முன்னோடியான திருப்தியான வழிவகுக்கிற ஒரு நாளாக இன்றைக்கி இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு நல்லாவே இருக்குது. சலுகை இல்லைன்னா ஊக்கத்தொகை மூலிமா அதிக பணம் கிடைக்கிற மாதிரி இருக்குது. அது திருப்தியும் தரும், சந்தோஷம் சந்தோஷத்தையும் தரும். சேமிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். ஆக மொத்தம் கும்பராசிக்கு இன்றைக்கி ஒரு வெற்றிகரமான ஒரு நாளாக தான் இருக்குது. இந்த நாளை உங்களுக்கு சாதகமான வகையில் எந்தெந்த விஷயத்தெல்லாம் உங்களுக்கு சாதகம் இருக்கோ அதெல்லாம் அனுபவித்து நாளை வந்து மகிழ்ச்சியாக கொண்டாடுங்க. இன்றைக்கி நாள் உங்களுடையதுன்னு ஜாலியாக கொண்டு போங்க.
அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மீன ராசி. இன்றைக்கி வந்து குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்கும். கூட பிறந்தவங்களால வீட்டில் அமைதி குறையிற மாதிரி இருக்குது. உடல்நிலையில் சின்ன சின்ன உபாதைகள் ஏற்பட்டு நீங்கிற மாதிரி இருக்கும். இந்த இன்றைக்கி எந்த செயலையும் தைரியத்தோடு செய்ய வேண்டியது அவசியம். வியாபாரத்தில் இது வரைக்கும் இருந்த பொருளாதார நெருக்கடிகள் கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்குது. இன்றைக்கி அமைதியாக நாளை கொண்டு போகிறது அவசியம். எந்த ஒரு விஷயத்துக்கும் கொஞ்சம் அவசரப்பட வேண்டாம். ஏன்னா நீங்கள் விரும்புகிற பலன்கள் கிடைக்கிற அளவுக்கு இன்றைக்கி நாள் உங்களுக்கு சாதகமாக இல்லை. அதே மாதிரி எதிர்பார்த்து ஆசைப்பட்டு மனசில் குழப்பம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இன்றைக்கி பதட்டப்படாமல் உங்களோட காரியங்களை திட்டமிட்டு செய்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நீங்கள் செய்கிற காரியங்களில் சுமை அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட காரியங்களை திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்துலையும் தவறுகள் ஏற்படாமல் கவனமாக இன்றைக்கி உங்களோட காரியங்களை செய்ய வேண்டியது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நாளில் உங்ககிட்ட இருக்கிற பதட்டம் காரணமாக உணர்ச்சி வசப்படுற மாதிரி இருக்குது. அதனால் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. முடிஞ்சால் அவங்க கூட நட்பாக அன்பாக பழக பாருங்கள். புரிதல் ஏற்படுத்த பாருங்கள். உட்கார்ந்து பேசி பாருங்கள். இல்லையா எல்லாத்தையும் தூக்கி போட்டு அமைதியாக ஒதுங்கி உங்களோட வேலையை மட்டும் பாருங்கள். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து பண இழப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக பயணம் செய்யும் போது ரொம்பவும் கவனமாக இருக்கிறது நல்லது. பணத்தை கவனமாக கையாள வேண்டியது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. இல்லைன்னா சின்ன அளவில் இழப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாட்டு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதிக அளவில் நீர் பருக வேண்டியது அவசியமாக இருக்குது. தேவையில்லாத எங்கேயும் வெளியில் சாப்பிட வேண்டாம். ஆக மொத்தம் மீன ராசிக்கு கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். பொறுமையும் நிதானமும் இன்றைக்கி அவசியம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரா மாதிரி பாருங்கள். நிறைய வீடியோஸ் வருது. இன்கேஸ் இந்த சேனல் வந்து சஸ்பெண்ட் ஆகிற மாதிரி இருந்ததுன்னா அடுத்த சேனல்லேருந்து என்னோடய வீடியோஸ் வரும். அப்படியே அதை ஃபாலோ பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் நோட்டிஃபிகேஷன் வரா மாதிரி பண்ணிக்கிட்டிங்கன்னா அது உங்களுக்கு சேனலை வீடியோவை மிஸ் பண்ணுறாமல் பார்க்கறதுக்கு உதவியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.